கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாம் இன்றைய நாட்களிலிருந்து தொடர்ந்து ஒன்று யோவான் நிருபத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த முதலாவது செய்தியாகிய இன்றைய நாளில் ஒன்று யோவான் நிருபத்தை குறித்த ஒரு முன்னுரையை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒன்று யோவான் நிருபம் முன்னுரை. ஒன்று யோவான் நிருபம் அப்போஸ்தலனாகிய யோவானால் எழுதப்பட்டது. இவர் பனிரெண்டு சீஷர்களில் ஒருவராக அவர் இருந்தார். மார்க் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஒன்று யோவான் நிருபம் எழுதப்பட்ட ஆண்டு கிபி தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஐந்துக்குள் இருக்கலாம். ஒன்று யோவான் நிருபத்தில் ஐந்து அதிகாரங்கள் உண்டு, நூற்றி ஐந்து வசனங்கள் உண்டு. இந்த ஒன்று யோவான் நிருபத்தினுடைய கருப்பொருள் என்று பார்ப்போம் என்று சொன்னால் மூன்று காரியங்களை அப்போஸ்தலனாகிய யோவான் முன்வைக்கிறார். அதாவது ஒளி, அன்பு, ஜீவன் என்கிற காரியத்தை கருப்பொருளாக மையமாக கொண்டு இந்த ஒன்று யோவான் நிருபத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, யோவான் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் என்று அழைக்கப்பட்டார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், இருபத்தோராம் அதிகாரம் இருபதாம் வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இந்த யோவான் நான்கு புத்தகங்களை புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிறார். முதலாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் நற்செய்தி நூல். மீதி மூன்று நிருபங்கள் ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் பனிரெண்டு சீஷர்களிலும் அதிக வயது சென்றவர். மட்டுமல்ல, முதிர் வயதில் இந்த நிருபத்தை எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அந்த அவர் அதை இந்த நிருபத்திலேயே வெளிப்படுத்துவதை பார்க்க முடியும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நான்காம் அதிகாரம் ஆறு பதினாலு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். மட்டுமல்ல, யோவான் மிகுந்த அதிகாரத்தோடு இந்த கடிதத்தை எழுதுகிறார். அனைத்து கிறிஸ்தவர்களும் யோவானை நன்றாக அறிந்திருந்தனர். உண்மையில் அவர் இந்த கடிதத்தில் தன்னைத்தானே அறிமுகம் செய்யக்கூட வேண்டியிராத அளவிற்கு அவ்வளவு நன்றாய் அறியப்பட்டிருந்தார். அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த கடிதத்தை எந்த சபைக்கெல்லாம் எழுதினார் என்பதெல்லாம் தெரியவில்லை. ஒருவேளை இந்த கடிதத்தை பல திருச்சபைகளுக்கு அனுப்ப நினைத்திருக்கலாம். யோவான் இந்த கடிதத்தை எழுதுவதற்கு மிக முக்கியமான மூன்று காரணங்கள் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை மனதிலே வைத்துக்கொண்டு ஒன்று யோவான் நிருபத்தை நாம் தியானிப்போமானால் ஒன்று யோவான் நிருபத்தில் உள்ள ஆவிக்குரிய காரியங்களை கண்டுபிடித்து நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த மிகவும் பெரிதாய் உதவும் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களை, அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த ஒன்று யோவான் நிருபத்தை எழுதினதுக்கான மூன்று மிக முக்கியமான காரணங்களை நாம் அறிந்து கொள்வோம். முதலாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய வாழ்வில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக தங்களை அர்ப்பணித்தவருடைய வாழ்க்கையை நித்திய ஜீவன் உண்டு என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தம்முடைய வாசகர்களை உற்சாகப்படுத்தும்படியாக எழுதுகிறார். இரண்டாவதாக, அந்த நாட்களில் டிராவலிங் பைபிள் டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊழியர்கள் அநேக கள்ள போதனைகளை, கள்ள உபதேசங்களை திருச்சபையில் உள்ள விசுவாசிகளின் வீடுகளுக்கு கொண்டு சென்றதால் விசுவாசிகள் அவர்களை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொண்டு உபசரிக்கும் பழக்கம் இருந்ததால் கள்ள உபதேசங்கள் விசுவாசிகள் மத்தியிலும் ஏன் திருச்சபைகளுக்குள்ளாகவும் நுழைந்தது. ஆகவே அதை தடுக்க உண்மையான சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ள இந்த கடிதம் எழுதப்பட்டது. மூன்றாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையில் ஒரு மானிட சரீரத்தில் உலகத்திற்கு வரவே இல்லை என்று சில கள்ள போதகர்கள் போதித்து வந்தார்கள். ஆகவே அந்த கள்ள போதகர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஒன்று யோவான் நிருபம் எழுதப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். தொடர்ந்து வருகிற செய்திகளில் ஒன்று யோவான் நிருபத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். திரியேக தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.